இன்னும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐபிஎல்லின் 49வது போட்டியாக சென்னை சூப்பர் கிங் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய இரு அணிகளுடன் போட்டி சென்னை சிதம்பரம் மைதானத்தில் ஆரம்பமாகியிருந்தது. நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த பஞ்சாப் கிங்கை பொறுத்தவரையில் தமது அணியை முதலில் களத்தடுப்பை தேர்வு செய்தது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் சென்னை சூப்பர் கிங் ஆரம்ப துடுப்பாளர் ரஹானே மற்றும் ருத்ராஜ் கேக்வாட் ஆகிய இருவரும் ஆடுகளம் நுழைந்திருந்தார்கள். சிறப்பான இணைப்பாட்டம் அமைந்திருந்தால் முதல் 6 பந்துவர்கள் 65 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாகும். அதன் பின்னதாக 29 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்து ரஹானே 4 ஓட்டங்கள் 5 அடங்களாக ஆட்டம் இழக்கும் போது முதல் விக்கெட்டுக்காக 52 பந்துகளை எதிர்கொண்டு 64 இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். அதன் பின்னதாக சிவம் துபே 0, ரவீந்திர ஜடேஜா 2, சமீர் ரிஸ்வி 21 என விக்கெட்டுகள் விழ ருத்ராஜ் மாத்திரம் ஆடுகளத்திலிருந்து சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை நிரூபித்துக் கொண்டிருந்தார். 48 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டம் 5, 6 ஓட்டங்கள் 2 அடங்களாக 62 ஓட்டங்களை பதிவு செய்திருந்தார். இந்த போட்டித் தொடரிலே, அதாவது ஐபிஎல் போட்டித் தொடரிலே 2024ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல்லே 4வது அரைச்சதத்தையும் பதிவு செய்திருந்தார். இந்த போட்டித் தொடரிலே அதிகப்படியான ஓட்டங்களை பெற்ற வீரர் வரிசையில் இப்பொழுது முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க. ருத்ராஜ் கேக்வாட் 509, 4 அரை சதங்கள் ஒரு சதம் அடங்கலாக பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மொயின் அலி 9 பந்துகளில் 4 ஓட்டம் 1, 6 ஓட்டம் 1 அடங்கலாக 15 ஓட்டங்கள். MS Dhoni இறுதி நேரத்தில் 11 பந்துகளில் 1 4 1 6 ஓட்டங்கள் அடங்கலாக 15 ஓட்டங்களோடு இறுதி பந்தில் ரன் அவுட்டாக இருந்தார். டெரல் மிச்சல் ஆட்டம் இழக்காது ஒரு ஓட்டங்களோடு இருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 162 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது சென்னை சூப்பர் கிங். பந்து வீச்சை பொறுத்தவரையில் பஞ்சாப் கிங்ஸ் சார்பாக ஹர்ப்ரீத் பிரார் மற்றும் ராகுல் சஹார் சிறப்பான ஒரு பந்து வீச்சு படத்தினை வழங்கியிருந்தார்கள். தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். ககிசோ ரபாடா மற்றும் ஹர்ஷிப் சிங் தலா 1 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. பஞ்சாப் கிங்கை பொறுத்தவரையில் 163 ஓட்டங்களை சென்னை அணிக்கு இலக்காக நிர்ணயித்திருந்தது. பிரபு சிங் வந்த வேகத்தில் 13 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். அதன் பின்னதாக ஜோனி பெஸ்டோ 30 பந்து வீச்சுகளை சந்தித்து 4 ஓட்டங்கள் 7, 6 ஓட்டம் 3 அடங்கலாக 46 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தார். ரில்லி ரோஷோ பொறுத்தவரை 23 பந்துகளில் 4 ஓட்டம் 5, 6 ஓட்டம் 3 அடங்கலாக 43 ஓட்டங்களை பெற்றதோடு இரண்டாவது விக்கெட்டுக்காக இந்த இரண்டு வீரர்கள் 37 பந்துகளை எதிர்கொண்டு 64 ஓட்டங்களை இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து சசாங்க் சிங் 4 ஓட்டம் 1, 6 ஓட்டம் 3 அடங்கலாக 25 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் அவரோடு ஷாம் கரன் 4 ஓட்டங்கள் 4 அடங்கலாக 26 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் 37 ஓட்டங்களை இணைப்பாட்டம் 37 பந்துகளில் 50 ஓட்டங்களை நான்காவது விக்கெட்டுக்காக இணைப்பாட்டம் அமைத்ததன் காரணமாக 17.5 பந்து வீச்சில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 163 ஓட்டங்கள் பெற்று 7 விக்கெட் வித்தியாசத்தில் பஞ்சாப் கிங் வெற்றி பெற்றிருக்கிறது. பந்து வீச்சை பொறுத்த சென்னை சூப்பர் கிங்ஸ் சார்பில் ரிச்சர்ட் கிளாசன் மற்றும் ஷர்துல் தாக்கூர், சிவம் துபே தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியதோடு இந்த போட்டியில் பஞ்சாப் கிங்கை பொறுத்தவரையில் 10 போட்டிகளில் வெற்றி, இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக 10 போட்டிகள் மொத்தமாக பங்கேற்று 4 போட்டிகளில் வெற்றி, 6 போட்டிகள் தோல்வி அடங்கலாக 8 புள்ளிகளோடு 7ஆம் இடத்திற்கு முன்னேறியிருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்கை பொறுத்தவரை இந்த போட்டி தோல்வியடையின் காரணமாக 10 போட்டிகளில் பங்கேற்று 5 போட்டிகள் வெற்றி, 5 போட்டிகள் தோல்வியடங்களாக 10 புள்ளிகளோடு 4ஆம் இடத்தில் இருக்கிறது. இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டிருந்த ஹர்பிட் பிரார் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.